வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருந்தால் யார் மேலே வேணாலும் சேர்த்து அது நெகட்டிவ் பப்ளிசிட்டி வந்து உடனே ரீச் ஆகுது மக்கள் மத்தியில். அவர் 85 கோடிக்கு வாங்கிட்டாருன்னா 85 கோடி வேல்யூ இருந்தால் நான் 45 லட்சம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியுமா? அண்ணன் நயினார் நாகேந்திரனால் டைஜஸ்ட் பண்ண முடியல. இந்த பக்கம் ஓபிஎஸ் வெளில போயிட்டார், இந்த பக்கம் டிடிவி போயிட்டார், இந்த பக்கம் செங்கோட்டையனும் உடச்சின்னு போகிறாரு. அதனால் இதுக்கெல்லாம் முழு காரணம் அண்ணாமலை தான்ன்றதை நம்ம வந்து இப்போ இல்லை, எல்லாரும் அந்த பக்கம் திரும்பாத போதே ரியல் ஒன் வந்து அதை பதிவு பண்ணிச்சோம், நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். முழுக்க முழுக்க அண்ணாமலையை பற்றி தவறான கருத்தை பதிவு பண்ணுறது ஒன்று எடப்பாடி, இன்னொன்று வந்து நயினார் நாகேந்திரன். இந்த எடப்பாடி nainar nagendran கூட்டணி தான் அண்ணாமலையை ஒழிக்கணும்னு சுற்றுறாங்க. இல்லைன்னா பிஜேபியில் வந்து மீண்டும் நயினார் நாகேந்திரன் இறக்க தலைவர் பதவி வந்து இறக்கத்துக்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா கூட்டணிலாம் வெளியேறாங்க. இல்லை பிஜேபி கொள்கையை பிரகடனப்படுத்த மாட்டாரு. இவர் வந்து அண்ணா ஜெயக்குமார் கூடயும் எடப்பாடி கூடயும் அநேகமாக நயினார் நாகேந்திரன் விரைவில் பிஜேபியிலேருந்து ரிசைன் பண்ணிட்டு அதிமுகவில் சேர போறார், எடப்பாடி அணியில் சேர போறார். இதுதான் உண்மையான. அதனால தான் எடப்பாடி துதி பாடிட்டு இருக்கார் அண்ணன் நயினார் நாகேந்திரன். அமித்ஷா தமிழ்நாடு மெட்ராஸ் தமிழ்நாட்டுக்கு வரும்போது குருமூர்த்தி சார் வீட்டில் தான் வந்தாங்க, 2 3 சாப்பிட்டு போனார். அதனால் குருமூர்த்தி மிகப்பெரிய அரசியல் தலைவர்னு ஏற்றுக்க முடியுமாங்க? சாப்பிட்டது பச்சதெல்லாம் கணக்கு. நீ அரசியல் பண்ணலை, கூட்டணி கட்சிக்காரங்களாம் அரவணைக்க தெரியல உங்களுக்கு.
நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான தகவல்கள் பலவற்றை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் aavin vaidyanathan அவர்கள். வணக்கம் சார்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கங்க.
இப்போ முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை 80 கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கியிருக்காரு, 85 கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கியிருக்காரு. இது வந்து முறைகேடாக வந்த பணம் அப்படிங்கிற விமர்சனங்கள் எல்லாமே ஒரு பக்கம் ஒரு சாரர் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் விளக்கம் கொடுக்குறாங்க. நான் வந்து ஒரு அரசு அதிகாரியாக இருந்தேன், என்னுடைய மிஸ்ஸஸும் வந்து அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் லோன் போட்டு தான் நாங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கியிருக்கோம், பால் பண்ணை வைப்பதற்கு, இயற்கை விவசாயம் செய்வதற்கு அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஆனாலும் இந்த பக்கம் விமர்சனம் முறைகேடான பணம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இவங்க இதுக்கு முன்னாடி இந்த ரெஃபேல் வாட்ச் வாங்கி வச்சு கட்டினார் ஒரு விமர்சனம். இப்போ வந்து 85 கோடின்ற நாங்கள் சொல்கிறோம், ஒரு 45 கோடியை கொடுக்க சொல்லுங்கள், அந்த ப்ராப்பர்ட்டி அவரை எழுதி கொடுக்க சொல்கிறேன். 10% தான் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டி 45 லட்சம் கட்டினாருன்னா எவ்வளோ வேல்யூ இருக்கும் அதுக்கு? 45 4.5 கோடி அதுக்கு வேல்யூ, ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ. இவனுக்கு ஒரு 85 கோடின்றாங்களா, ஒரு 45 கோடி கொடுக்க சொல்லுங்கன்னா அவர் நான் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க சொல்கிறேன் அண்ணாமலைகிட்ட தம்பிக்கிட்ட. அதுக்கோசரம் அவர் என்னன்னா பாஜகவே நம்பி இருக்கணும். அவர் எந்த தொழிலும் பண்ணக்கூடாது, வீட்டிலே உட்காந்துருக்குன்னு எதிர்பார்க்குறீங்களா நீங்கள்? என்ன அர்த்தம்? அவர் பால் பண்ண வைக்கிறதுக்கோசம் லோன் பேங்க்கில் லோன் வாங்கி அவரும் அவர் மிஸ்ஸஸ் பேரும் சேர்ந்து பேங்க்கில் லோன் வாங்கி எஃப்எம்ஜி இதில் போய் பண்ணுறாங்க. இயற்கை விவசாயம் பண்ண அவர் பேசிக்கலி எடப்பாடி மாதிரி விவசாயின்னு சொல்ல போய் அவர் பிறந்து வளர்ந்தது ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவர் ஆட்டு பண்ண மாட்டு பண்ணலாம் ஏற்கனவே அந்த பேசிக் தொழில் தெரியும், அவங்க குடும்ப தொழில். அதை பண்ணுறதுக்கு அவர் ஏக்கர் நல்லா வாங்குறாரு. அது சம்மந்தமாக எதனா நடவடிக்கை எடுக்கணும்னா நீங்கள் வருமான வரிக்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுங்க, இல்லை அமலாக்கத்துறைக்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுங்க. என்னங்க அதோட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருந்தால் யார் மேலே வேணாலும் சேர்த்து அது நெகட்டிவ் பப்ளிசிட்டி வந்து உடனே ரீச் ஆகுது மக்கள் மத்தியில். அவர் 85 கோடிக்கு வாங்கிட்டாருன்னா 85 கோடி வேல்யூ இருந்தால் நான் 45 லட்சம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியுமா? 85 கோடிக்கு
இல்ல, இப்ப வந்து வேல்யூ அதிகமா இருந்தாலும் பாத்தீங்கன்னா அதிகமான ப்ராப்பர்ட்டிகளை பொறுத்த வரைக்கும் கம்மியான ஒரு வேல்யூக்கு தான் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க, ஸ்டாம்ப் பேப்பருடைய வேல்யூவை குறைப்பதற்கு.
அதாவதுங்க இப்போ வந்து மார்க்கெட் வேல்யூவை விட ரிஜிஸ்ட்ரேஷன் வேல்யூ ஜாஸ்தி ஆகிடுச்சு. நீங்களும் அதெல்லாம் சொன்னதெல்லாம் ஒரு காலத்தில். இப்போல்லாம் ஆல்மோஸ்ட் மார்க்கெட் ப்ரைவேலிங் ப்ரைஸ் என்ன இருக்கோ அந்த வேல்யூவோட கூடவே இருக்குது யாருது ரிஜிஸ்ட்ரேஷன் வேல்யூ. அந்த அளவுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனில் கொள்ளை அடிக்கிறதுக்கோசம் அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லைன்னு எல்லாத்தையும் ஏற்றிட்டாங்க. இதே ஸ்டேட் கவர்மெண்ட் தானே சொல்கிறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லட்டும், இந்த பத்திரத்தை ரத்து பண்ணிட்டோம், நீ வந்து 85 கோடி ரூபா சொத்தை வந்து 4.5 கோடி கணக்காட்டிருக்கிறேன்னு மொத்தம் ரத்து பண்ணலாமே. திராவிட முன்னேற்ற கழக அரசு தானே, பிஜேபி அரசு பிடிக்க இல்லையே. சந்தேகம் தான் ரத்து பண்ண சொல்லுங்கள், சந்தேகம் தான் வரி மதிப்பீட்டு குழு திரும்ப ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அனுப்புங்க, விசாரணை நடத்துங்க. இதெல்லாம் விட்டு விட்டு சும்மா ஒரு 85 கோடி அவருக்கு எங்கேருந்து வந்ததுன்னா,
அப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் திட்டமிட்டு பழி வாங்கப்படுகிறாரா, எப்படி புரிந்து கொள்வது?
அதாவது அண்ணன் நயினார் நாகேந்திரனால டைஜஸ்ட் பண்ண முடியல. இந்த பக்கம் ஓபிஎஸ் வெளில போயிட்டார், இந்த பக்கம் டிடிவி போயிட்டார், இந்த பக்கம் செங்கோட்டையனும் உடச்சின்னு போகிறாரு. அதனால் இதுக்கெல்லாம் முழு காரணம் அண்ணாமலை தான்ன்றதை நம்ம வந்து இப்போ இல்லை, எல்லாரும் அந்த பக்கம் திரும்பாத போதே ரியல் ஒன் வந்து அதை பதிவு பண்ணிச்சோம், நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். 2 மாதத்துக்கு முன்னாடியே ஓபிஎஸ் வெளில போகும்போது என்ன சொன்னோம், இதுக்கு முழு காரணம் தலைமை இல்லை, அண்ணாமலையுடைய டைரக்ஷனில் தான் போகிறோம். இப்போ டிடிவியோட சாரோட பேட்டியில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே அண்ணாமலையை சுற்றி தான் மையம் கொண்டிருக்கு.
இல்ல, அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது திறம்பட செயல்பட்டாங்க. ஆனா நயினார் நாகேந்திரன் அப்படி செயல்படல அப்படின்னு சொல்லி கூட இவங்க வெளியேறி இருக்கலாம்.
அது உண்மைதானுங்க, மறுக்க முடியாத உண்மை. குருமூர்த்தி சொன்னாலும் எந்த மூர்த்தி சொன்னாலும் மும்மூர்த்திகள் சொன்னாலும் ஒரே விஷயந்தான். அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் பிஜேபி நோட்டா கிட்ட இந்த ஓட்டை எடுத்துன்னு போய் இன்றைக்கி 11.4% கூட்டணியோடு சேர்த்து 18.2% எடுத்து போய் நிறுத்துந்து யார் பிஜேபியை? இந்திய அண்ணாமலையோட தமிழ்நாட்டோட வரலாற்றிலே கிடையாது இந்த 45-50 வருஷம் வரலாம் பிஜேபி இந்த பெரிய வளர்ச்சி அடைஞ்சது அண்ணாமலையால் தான் வளர்ச்சி அடைஞ்சதுன்றது ஆணித்தரமாக யாரை வேணாலும் சொல்லலாம், அது இருக்கலாம்.
அண்ணாமலை அவர்கள்
அவர் வந்து ஒரு தொழில் செய்யக்கூடாதுன்னு எந்த சட்டமும் எந்த இதுவும் சொல்லக்கூடாது, சொல்லலை. அவர் கடன் வாங்குறாரு, கடன் வாங்கி தொழில் பண்ணுறாரு.
ஸ்டாம்ப் டியூட்டி கட்டலைன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டாம்ப் டியூட்டி கம்மியாக கட்டிருக்காருன்னு வழக்கு போட சொல்லுங்கள். அவர் தொழிலே பண்ணக்கூடாது, அவர் சொத்தே வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காஷ்மீரில் கூட இனிமேல் வாங்கலாம். இதுக்கு முன்னாடி காஷ்மீரில் வாங்க முடியாது 370 இருந்ததுனால. அதனால் அதுக்கு வந்து அவருடைய தனிப்பட்ட உரிமை. அதையெல்லாம் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி கோசம் இவங்கெல்லாம் சொல்கிறத வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அண்ணாமலை இந்த பிஜேபி தலைவர்லேருந்து நகர்ந்ததுக்கப்புறம் பிஜேபி 1% ஓட்டு வங்கியை வளர்த்துருக்கா? பல பல முறை வந்துட்டு பூத் கமிட்டி போடுங்க, அதை போடுங்க, இதை போடுங்க அமித்ஷா வந்து எல்லாம் சொல்கிறாரு. ஆனால் செயல் வடிவம் கொடுத்துருக்காங்களே யாருன்னா? கட்சி வளர்ந்துருக்காங்கன்னா இல்லை, கட்சி தேஞ்சிருக்கு பிஜேபி.
இப்ப அண்ணாமலை குறித்து நீங்க சொல்வது போல இது போன்ற ஒரு கருத்துக்களை முன்வைக்கக்கூடியவர்களுக்கு பின்னணியில யார் இருப்பாங்க? திமுக பின்னணியில இருக்குமா, இல்ல யார் இருப்பாங்க?
முழுக்க முழுக்க அண்ணாமலையை பற்றி தவறான கருத்தை பதிவு பண்ணுறது ஒன்று எடப்பாடி, இன்னொன்று வந்து நயினார் நாகேந்திரன். இந்த எடப்பாடி nainar nagendran கூட்டணி தான் அண்ணாமலையை ஒழிக்கணும்னு சுற்றுறாங்க. இல்லைன்னா பிஜேபியில் வந்து மீண்டும் நயினார் நாகேந்திரனா இறக்க அப்போ தலைவர் பதவி வந்து இறக்கத்துக்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா கூட்டணிலாம் வெளியேறுறாங்க, அதுவும் வெளியேறவங்க சும்மா வெளியேற மாட்டாங்க. எல்லாருமே நயினார் நாகேந்திரன் மேலே குற்றச்சாட்டு சொல்லிட்டு வெளியேற, டிடிவியாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே nainar nagendran மேலே குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. பலம் வாய்ந்த தலைவர் அதிமுகவோட தூணுன்னு சொல்லக்கூடிய அண்ணன் கே செங்கோட்டையனும் வெளியே அந்த கட்சியிலேருந்து வெளியேறாரு. கொங்கு மண்டலமே இப்போ பாதிப்புக்குள்ளாகி எடப்பாடிக்கு கொங்கு மண்டலத்திலே வாக்கு சதவீதம் இருக்காது, ஏற்கனவே இல்லை, இன்னும் பாதியாக போயிடும். இந்த தருணத்தில் அண்ணாமலையை டார்கெட் பண்ணி திசை திருப்ப முயற்சி தான் இது. இது வந்து முழுக்க முழுக்க அண்ணாமலை மேலே இந்த இது ஒவ்வொரு யார் சொத்து வாங்கலை, கலைஞர் குடும்பத்தில் யாரும் சொத்து வாங்கலையா, மு க ஸ்டாலின் குடும்பத்தில் யாரும் சொத்து வாங்கலையா, நயினார் சொத்தே வாங்கலையா, இல்லை வியாபாரமே பண்ணலையா? அதாவது கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் ஹோட்டல் நடத்திட்டு இருக்கிறாரு நயினார் நாகேந்திரன். இவருக்கு எப்படி வந்தது சொத்து? எல்லாம் கேட்கலாம்ல, கேள்வி கேட்கலாம்ல.
இப்ப பாத்தீங்கன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினது இயற்கை விவசாயம், பால் பண்ணை வைப்பதற்கு, அதனால வந்து அரசியலை விட்டு ஒதுங்க போறாங்க, விலக போறாங்க அப்படிங்கிற பேச்சுக்கள் டாக் போய்கிட்டு இருக்கு. இது
அவர் வந்து ஒரு காலமும் அரசியலை விட்டு விலக மாட்டார். கட்சி தனி கட்சி நடத்தினாலும் பணம் வேணும், தொழில் வேணும். தொழில் இருந்தால் தான் கட்சி நடத்த முடியும். இல்லைன்னா திருவோடு எடுத்து நடுவோட்டில் தான் பிச்சை எடுக்கணும். உண்டியில் எடுத்து நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியா இது? எது செய்தாலும் பணம் வேணும். பணத்துக்கோசம் அவர் வந்து ஒரு தொழில் பண்ணுறாரு. இயற்கை விவசாயமும் பாலும் இயற்கை விவசாயம் தான் வருது. நான் பால் பண்ணை வச்சிருக்கிறதுனால சொல்ல வரேன், பால் பண்ணையை வந்து மிக சிறந்த தொழில், மக்களோட ஒன்றிய தொழில். அந்த பால் பண்ணையில கூட சந்திரபாபு நாயுடு இன்றைக்கி வச்சிருக்காருன்னா, ஹெரிட்டேஜ் மில்க் வச்சிருக்காருன்னா, ஒவ்வொரு குக்கிராமத்திலையும் அவங்க கட்சிக்காரங்களுக்கு வேலை கொடுக்குறாரு. பால் ப்ரொக்யூர் பண்ணுறதுலேருந்து வெண்டார்லேருந்து வெண்டார் கொண்டு எல்லாருமே அவங்க கட்சிக்காரர் இருக்கிறான். எங்கே ஹெரிட்டேஜ் மில்கில் சந்திரபாபு நாயுடோட மனைவி புவனேஸ்வரி பேர் தான் எம்டி அந்த ஹெரிட்டேஜ் மில்க்கு. எத்தனோ இன்றைக்கி இந்தியாவிலேயே மிக பிற முதல்வரில் அதிகமான வருமான வரி இன்கம் இருக்கிற ஒரு முதல்வர் யாருன்னா இந்தியாவிலேயே யாருன்னா நம்பர் 1ல் சந்திரபாபு நாயுடு இருக்கார். அவர் கணக்கில் மட்டும் 300 சில்லற கோடி இருக்குது. பார்த்துருப்பீங்க எல்லாருமே. சிஎம்ல அதிகமான சொத்து வச்சிருக்கிற யாருன்னா சந்திரபாபு நாயுடு. எதனால் வந்தது? அந்த பால் பண்ணையினால வந்தது. அதனால கூட இவர் பால் பண்ணை ஆரம்பிக்கலாம்னு நினச்சிருப்பார்.
இதுக்கெல்லாம் குற்றம் கண்டுபிடிச்சின்னே போக முடியாது. அவர் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறார், அது தனிப்பட்ட உரிமை. ஆர்டிகல் 226 பிரகாரம் அவருக்கு ஃபண்டமெண்டல் ரைட் கொடுத்துருக்குது. அதை வந்து யாரும் நோபடி கொஸ்டின் பண்ண முடியாது. யார்? அண்ணாமலை.
அண்ணாமலை நயினார் நாகேந்திரன் மோதல் இருக்கிறது. அண்ணாமலை வந்து இதன் மூலமாக நயினார் நாகேந்திரன் எடப்பாடியார் இணைந்து அண்ணாமலையை பழிவாங்கக்கூடிய ஓரங்கட்டக்கூடிய வேலையில ஈடுபடுறாங்க அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சிங்க. கடந்த ஒரு சில தினங்கள் முந்தைய நிலையில நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லிக்கு புறப்பட்டு செல்லக்கூடிய நிலையில செய்தியாளர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. நீங்க வந்து தலைவர் பதவியிலிருந்து விலக போறீங்க அப்படிங்கிற செய்திகள் வந்துகிட்டு இருக்கே அப்படின்னு கேட்கும் போதுதான் ஜூனியர் விகடனுடைய எக்ஸ் தளத்துல இந்த செய்தி போட்டிருக்காங்க. அப்போ அவங்க வந்து வேறு தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு அதற்கு பதிலாக ஒரு குடும்ப தொழிலை அவங்க செய்யலாம் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க நயினார் நாகேந்திரன். அதே நேரத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை விட காட்டமாக ஒரு பதிலை தெரிவிக்க முடியாது அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அப்போ நயினார் நாகேந்திரனுடைய இந்த கோபத்துக்கு காரணம் என்னவாக இருக்கும்?
சார், முழுக்க முழுக்க ஜூனியர் விகடன் வந்து சொன்னது வந்து முழுக்க முழுக்க உண்மையான ஒரு செய்தியை தானே போட்டிருக்காங்க. இது பின்னிலேயே அண்ணாமலை இருக்கிறாரு, நயினார் நாகேந்திரன் சரிப்படையாக செயல்படலை, கூட்டம் யாரையும் அரவணைக்க தெரியல, இவர் ஒன்லி ஒன் எடப்பாடி புகழை தான் பாடுறாரே தவிர பாரத பிரதமர் நரேந்திர மோடி புகழை பாட மாட்டாரு. அப்போ அதே மாதிரி மாண்புமிகு அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா புகழை பாட மாட்டாரு, இல்லை பிஜேபி கொள்கையை பிரகடனப்படுத்த மாட்டாரு. இவர் வந்து அண்ணா ஜெயக்குமார் கூடயும் எடப்பாடி கூடயும் அநேகமாக நயினார் நாகேந்திரன் விரைவில் பிஜேபியிலேருந்து ரிசைன் பண்ணிட்டு அதிமுகவில் சேர போகிறார், எடப்பாடி அணியில் சேர போகிறார். இதுதான் உண்மையான. அதனால தான் எடப்பாடி துதி பாடிட்டு இருக்கார் அண்ணன் நயினார் நாகேந்திரன்.
நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட கேள்வி கேட்கும் போது தான் அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, டெல்லி பாஜக தலைவர்களுக்கும் எனக்கும் இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பெரிய அளவில் இருக்கு. திருநெல்வேலியில பூத் கமிட்டி மாநாடு நடக்கும் போது கூட அமித்ஷா அங்க வந்தாங்க, என்னுடைய இல்லத்துக்கு வந்தாங்க, அங்க சாப்பிட்டாங்க, சோ நல்ல விதத்தெல்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
ஆனால் அண்ணா அமித்ஷா தமிழ்நாடு மெட்ராஸ் தமிழ்நாட்டுக்கு வரும்போது குருமூர்த்தி சார் வீட்டில் தான் வந்தாங்க, 2 முறை சாப்பிட்டு போனார். அதனால் குருமூர்த்தி மிகப்பெரிய அரசியல் தலைவர்னு ஏற்றுக்க முடியுமாங்க? சாப்பிட்டது பச்சதெல்லாம் கணக்கு. நீ அரசியல் பண்ணலை, கூட்டணி கட்சிக்காரங்களாம் அரவணைக்க தெரியல உங்களுக்கு. பிரதமர் வரும்போது அவர் மெசேஜ் அனுப்பிச்சார், போய் சொன்னீங்க அனுப்பலை நீங்கள். பொது வழியில் அண்ணன் ஓபிஎஸ் போட்டு காட்டினார். டிடிவி அண்ணா அதுக்கப்புறமா இதை சரி பண்ணுங்க சரி பண்ணுங்க பல முறை நயினார் நாகேந்திரன் தொலைபேசியிலையும் நேர்லையும் அழைச்சி சொன்னார். அப்போவும் நீங்கள் கேட்கல. நீங்கள் எடப்பாடி கூட சேர்ந்துன்னு கூத்தடிச்சார் யார்? பழைய கதையை நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்ல விரும்பல. இவருக்கு முதல்வர் வாய்ப்பு வரும்போது CV சண்முகத்துக்கும் நயினாருக்கும் வரும்போது அதை தட்டி பறித்து டிடிவி சார் வந்து ஓபிஎஸ் கொடுத்தாரு. அந்த கோபத்தை வந்து இப்போ வந்து பழி தீர்க்கிறார் யார்? நயினார் நாகேந்திரன். இவங்க 2 பேருமே மறவர் கமிட்டியை சேர்ந்தவங்க. 2 பேருக்கும் அந்த வாய்ப்பு அம்மா கொடுக்கும்போது முக்குலத்தோர் ஒருத்தர் கொடுக்கணுன்னும் போது தியாக தலைவி சின்னம்மா வந்து நயினார் நாகேந்திரன் கொடுக்கணுன்னாங்க, அம்மா வந்து CV சண்முகத்துக்கு கொடுக்கணுன்னாங்க. ஆனால் டிடிவி சார் வந்து ஓபிஎஸ் கொடுக்கணுன்னா, ஆனால் கடைசியாக வெற்றி பெற்றது யாருன்னா டிடிவி சார் தான் அந்த கேமில் வெற்றி பெற்றார். அதுக்கப்புறம் தான் ஓபிஎஸ் வந்து 2001 அந்த 2001 2005 வந்து முதல்வராக அம்மா சிறைக்கு சென்ற பிறகு முதல்வர் வாய்ப்பு முதல் முறையாக கிட்டியது. அப்போ அதுக்கு முன்னாடி 2001 CV Shanmugam வந்து வணிக வரித்துறை அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, அவ்வளோ பெரிய போர்ட்போலியோ வச்சிருந்தார். பள்ளி கல்வித்துறையும் அவரே வச்சிருந்தார், உயர்கல்வித்துறை அவரே வச்சிருந்தார், ஒட்டுமொத்தத்துக்கு வணிக வரித்துறையே வச்சிருந்தாங்க. அதனால தான் சிவி சண்முகத்துக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு அம்மா சொன்ன உடனே அதை உடனே தட்டி பறிச்சாங்க. யார்? தியாகத்தில் சின்னம்மா. சிவி சண்முகம் நடவடிக்கை சரியில்லை, அதனால் அவருக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லி அவர் மேலே பர்சனலாக ஏதோ ஒரு விஷயம் சொல்லி அவர் கூட இந்த பிஎஸ்ஓ பாலாஜி மூலிமா ஒரு ரிப்போர்ட்டை வாங்கி அம்மாக்கிட்ட போட்டு அதை காலி பண்ணாங்க தியாகத்தலை சின்னம்மா. அதனால் சிவி சண்முகத்துக்கு சின்னம்மா குடும்பத்து மேலே ஒரு கோபம். டிடிவி சார் என்ன பண்ணார், சிவி சண்முகத்து டிடிவியும் வேண்டிய ஆள், ஆனால் ஓபிஎஸும் வேண்டிய ஆள். ஆனால் ஓபிஎஸ்க்கு ஏன் சண்முகம் வேணான்னு டிடிவி ஏன் சொன்னார்னா, சிவி சண்முகம் வேணான்னா ஓபிஎஸ் வீட்லேயே போய் தங்குவார் அவர் தேனிக்கு போனால்.
டிடிவி தினகரன் அவர்கள்
ஆமாம், அவர் தம்பி வந்து சப்ளை சர்வீஸ் நல்லா பண்ணுவார். யாருக்கு புரியுதா இல்லையா? சப்ளை சர்வீஸ் வேலையா ஓபிஎஸோட தம்பி ராஜா நல்லா பண்ணியிருந்தார். அந்த சப்ளை சர்வீஸ் காரணத்தினால அண்ணன் டிடிவி சார் வந்து அன்னைக்கு இவரை முன்மொழிஞ்சார். சிவி சண்முகம் அதெல்லாம் பண்ண மாட்டாப்புல, உயிர் போனாலும் அந்த வேலைக்கெல்லாம் அரசியல் பண்ண சொன்னால் அரசியல் பண்ணுவார், சப்ளை சர்வீஸ் வேலைலாம் அண்ணன் சிவி சண்முகம் பண்ண மாட்டார். அந்த காரணம் தான் ரெண்டு பேருக்கும் அன்றைக்கி டிவி சண்முகத்து சிவி சண்முகம் டிடிவியை வாங்குறதுக்கு காரணம் அதுதான். ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு காலத்தில் நானும் சிவி சண்முகம் எல்லாம் மந்திரி பதவி ஏற்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே டிடிவி சார் வீட்டில் போய் தான் ஆசீர்வாதம் வாங்கி தான் இப்போ கவர்னர் மாளிகையே போயிருக்கிறோம். அதில் ஒரு முறை கவர்னர் மாளிகை போகும்போது ரொம்ப டிராஃபிக்கில் மாட்டிட்டு பதவி ஏற்பு விழாவே அம்மா 5 நிமிஷம் தாமதமாச்சு இவரால், சண்முகத்தால். அதெல்லாம் புரிஞ்சுங்க. இந்த பிரச்சனை எங்கே உருவாகுதுன்னா, அதே மாதிரி இந்த முறை வந்து நடராஜன் சாரோட சாய்ஸ் யாருன்னா சின்னம்மா கணவர் நடராஜனோட சாய்ஸ் வந்து ஓபிஎஸ்ஸே இருக்கட்டும், வெங்கையா நாயுடுவும் டெல்லியோட சாய்ஸும் ஓபிஎஸ்ஸே இருக்கட்டும் தான் கண்டினியூ பண்ணிட்டோம். 3 முறை இருந்துட்டார், 4வது முறை அவரே இருக்கட்டும். இது அம்மாவோட தீர்க்கதரிசி, அம்மா புரட்சி தலைவி அம்மாவோட சாய்ஸ் அதுதானே. தெரிஞ்சா தெரியாமலும் அவர் தானே அம்மா வந்து இண்டிகேட்டர் போட்டு காட்டு போயிருக்காங்க. அவரே விட்டுறலான்னும் போது டிடிவி சார் குறுக்க பூந்து டிடிவி சாரை போய் அண்ணன் எடப்பாடி போய் பார்த்து அவரு காலில் விழுந்தார். யாரு காலில்?
டிடிவி தினகரன் காலில்
காலைல கண் கூட நான் இருந்தேன். டிடிவி சார் காலில் அண்ணன் எடப்பாடி போய் காலில் கையில் விழுந்து அவரை ஏதோ பார்ட்டி பண்ணுறலாம் கையில் காமிச்சு, சார் 4 மாதம் அம்மாவோட பணம்லாம் என் கையில் தான் இருக்குது, 750 கோடி அப்படின்னு சொன்னோடனே இவங்க வந்து அந்த பணத்துக்கு மயங்கி, எதுக்கு பணம், அந்த பணத்துக்கு கரெக்டாக கணக்கு வழக்கெல்லாம் கொடுக்குறான், இவன் இருந்தால் கட்சி வளர்ச்சிக்கு இந்த பணம்லாம் தேவைப்படும், தேர்தலுக்கு அவர் ஒன்றும் வீட்டுக்கு எடுத்து போகிறதுக்கு தேர்தல் பண்ணிட்டு கரெக்டாக கொடுக்குறான்னு சொல்லி, ஆனால் அந்த 4 மாதம் மட்டும்தான் கரெக்டாக கொடுத்தாப்புல. அப்புறம் இவர் முதலமைச்சர் ஆக்கணும்னு அல்வா கிண்டிட்டு போயிட்டார். அது வேறு விஷயம். அது நெடுஞ்சாலைத்துறையில் மட்டும் அம்மா இருக்கும்போது 4000 கோடி தான் இருந்தது எது வேல்யூ. ஆனால் டிடிவி சார் சொல்லி 10,000 எங்கே சண்டை வந்ததுன்னு சொல்கிறேன், 10,000 கோடியாக அது மாறுது. 10,000 கோடியில் 10% கமிஷன் ஆகுது, என்ன ஆகுது? 1000 கோடி குறைஞ்சது இவங்களுக்கு வருது. நம்ம எதுக்கு டிடிவிக்கு வந்து 1000 கோடி எடுத்து போய் கொடுக்கணும் பார்ட்டி பண்ணா? அதனால் நம்ம வேணான்னு சொல்லி தங்கமணி வேலுமணி அங்கே தான் தகராறு ஆகுது. இந்த கட்சி உடஞ்சதுக்கு காரணமே அதுதான். ரெண்டாவது காரணம் தான் மந்திரி பதவி கேட்டு வெற்றி வேலு பாலாஜி இவங்கெல்லாம் போய் சட்டமன்றத்தில் பேசுனாங்க. அப்போ டிடிவி சார் வந்து இது அழுத்தம் கொடுத்தாரு. அப்போ அவர் எடப்பாடி அண்ணன் தெளிவாக சொல்கிறாரு, ஒன்று மத்திய அரசை நீங்கள் ஆஃப் பண்ண சொல்லுங்கள் டிடிவி சாரை, மத்திய அரசு இவங்க மேலே கிரும குடும்பத்து மேலே படும் கோபத்தில் இருக்குது, அதனால் ஒன்று அவங்கள ஆஃப் பண்ண சொல்லுங்கள், இல்லை எனக்கு 3 மாதம் அவகாசம் கொடுங்க, நான் ஆஃப் பண்ணுறேன். மத்திய அரசை எடுத்தவங்க பண்ண முடியாது, அவர் சொல்கிற மாதிரிலாம் பண்ண முடியாது. என் வீடு வரைக்கும் என் பையன் வரைக்கும் அமலாக்கத்துறையும் வருமானத்துறையும் வந்துட்டாங்க, இதுக்கு மேலே நான் வந்து அமைதியாக அவர் இருக்க சொல்லு 3 மாதம்னா இவங்க அமைதியாக இல்லை. அதுக்குள்ளே கவர்னர்கிட்ட போனாங்க, 22 எம்எல்ஏ எடுத்து போனாங்க, அதில் 4 பேர் ஓடிட்டான். இதுதான் தலைவாய் அண்ணனும் அன்றைக்கி சொன்னார், இது அமைதியாக இருங்க, இந்த வேலையை பற்றி எடுக்காதீங்கன்னாரு. ஆனால் வெற்றிவேல் பண்ண அந்த வெற்றிவேல் செத்து கூட நல்லா இருக்க மாட்டான். ஏன்னா அவன் பண்ண அந்த குட்டிச்சவர் தான் இந்த ஐடியா டிடி சாருக்கு திணிச்சு அன்றைக்கே வெற்றிவேலும் செந்தில் பாலாஜியும் மந்திரி ஆகிறதுக்கோசம் இந்த கட்சியை பிளவு அதை தூண்டினதே இவங்க 2 பேர் தான். சும்மா இந்த டிடி சார் நான் நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், கடைசி வரைக்கும் மெசேஜ் கொடுக்குறேன். தலைவர் எம்ஜிஆர் வீட்டிலேருந்து ஒருத்தர் கேண்டிடேட்டாக போட்டுருவோம், அவங்கெல்லாம் வாரிசுலாம் பெருசாக பெரிய ஆள் ஆகிட்டாங்க, அவங்கள யாருன்னா ஒருத்தர் போட்டுருவோம், தயவுசெய்து நீங்கள் ஆர்கே நகரில் நிற்காதீங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டினோட முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக எல்லா அதிகாரமும் உங்கள் கையில் இருக்குது, பொதுச் செயலாளரோட அதிகாரமும் உங்கள் கையில் தான் இருக்குது, துணை பொதுச் செயலாளராக நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் சொல்கிற ஆள் தான் மந்திரியாக இருக்கிறான். தயவு செய்து இந்த வேலையில் அவருக்கு திடீர்னு ஒரு முதலமைச்சர் கனவை தூண்டி விட்டது யாரானா இந்த வெற்றி நாசமாக போன அந்த வெற்றி வேலும் இந்த செந்தில் பாலாஜியும் குட்டுச்சோறு பண்ணது டிடி சார் கெடுத்தது இவனுக்கு தான். இது மறுக்க முடியாத உண்மை. அவர் பாட்டு இருந்திருந்தாலும் எவ்வளோ கட்சிக்காரர் எங்களை மாதிரி வாழ்ந்துருப்போம், போயிச்சிருப்போம், எவ்வளோ பேர் இன்னைக்கு டிடி சார் மேலே. நான்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் 1000 பேருக்கு வேட்பாளர் அமமுக கூட அந்த ஆதங்கத்தில் சொல்கிறேன். நான் என்ன முடியும், நமக்கு 1550 ஓட்டு போட்டான், ஒரு தொகுதிக்கு 1000 1550 ஓட்டு தான் பரவலாக இருக்குது. இதை வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியும்? நாசமாக போனோம். இந்த வெற்றி வேல் இந்த பக்கம் கெடுத்தா அந்த பக்கம் தெற்குல என்ன ராஜா மாணிக்க ராஜா அந்த பக்கம் அந்த ஆள் கெடுத்தா தெற்கு ஃபுல்லாக, இந்த பக்கம் சேலஞ்சர் துறை கோயம்புத்தூர்லேருந்து கெத்துட்டு அவன் போய் ஆமா அதிமுகவில் சேர்ந்துட்டான். இந்த பக்கம் கரூர் பக்கம் செந்தில் பாலாஜி நாசம் பண்ணான். அதில் தான் கலைராஜன்லாம் கோச்சிக்கின்னு வெளில ஏறினது. அமமுக விட்டுட்டு இது கலைராஜன் வந்து வெளில போனார், திமுக போனார்னா இந்த கோபத்தில் தான் போனார். இந்த வெற்றிவேலு பேச்சை கேட்டு வெற்றிவேலு தமாகாக்காரன் காங்கிரஸ்காரன், அவனுக்கு அதிமுக பிளட்டே அவன் உடம்புல கிடையாது. அவர் பேச்சை கேட்டு டிடி சார் ஆடினார். அவர் இப்போ கூட உணரல, இப்போ கூட அடுத்தவனை குறை சொல்கிறாரு, நயினார் நாகேந்திரனை குறை சொல்கிறாரு, எடப்பாடியை குறை சொல்கிறாரு. தவிர நம்ம கையில் நம்ம மக்கள் இவ்வளோ எழுச்சி, அன்றைக்கி விஜய்க்கு வந்த எழுச்சியை விட அதிகமாக டிடிவி சாருக்கு வந்தது அந்த டைமில். டிடிவி சார் அதை கட்டி காத்தாரா? ஏன் நம்மளை விட்டு இவ்வளோ பேர் பிரிஞ்சா, நம்மளை விட்டு இவ்வளோ பேர் ஓடினா அப்படின்னு இன்றைக்கி வரைக்கும் கூட அதில் அவரோட விசுவாசி ரத்தம்னா அது நான் தான். அவர் சொந்த தம்பி கூட இருக்க மாட்டான். அவரோட விசுவாசியை நான் வெளில போனேன் சின்னம்மா கூட. வெளிலனா திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் போகல, அங்கே நிற்க முடியல, அங்கே இடம் விட மாட்டான், வெற்றிவேல் தடுக்கிறான். அதை கூட இவரால் உணர முடியல. யாரால? டிடிவி சாரால்.
ஓகே
எல்லாத்துக்கும் சொல்கிறாரு அவர், நல்லா சொல்கிறாரு. வாழ்நாளில் பிஜேபியோட ஒட்டோ வரவோ கிடையாதுன்னு சொல்லி தான் நம்ம வெளில வந்தோம். கட்சி வளர்ந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் மைனாரிட்டி அத்தனை பேரும் ஓட்டு போட்டான். தன்னுடைய நிலைப்பாட்டை டைம் டு டைம் சேஞ்ச் பண்ணிக்காதீங்க, அம்மா அப்படி பண்ண மாட்டாங்க.
உயிரே போனாலும் பரவாயில்ல, கொடநாடு இது இந்த சொத்து குவிப்பு வழக்கு தீர்ப்பே எதிராக வந்தாலும் பரவாயில்ல, நான் வணங்கி போக மாட்டேன் மத்திய அரசுன்னு சொல்லி தான் பிஜேபி வணங்கி போக மாட்டேன்னு சொல்லி தான் அம்மா வந்து நான் தவறு பண்ணிட்டேன்னு பொது வழியில் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அம்மா பேரை சொல்கிறவங்களும் புரட்சித் தலைவர் பேரை சொல்கிறவங்களும் இன்றைக்கி விழுந்து அடிச்சுட்டு மாறி மாறி எடப்பாடி காலில் போய் விழுந்து இந்த கூட்டணி அனுப்புகிறாங்க. நான் திரும்ப திரும்ப அழுத்த திரும்ப ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். இன்றைக்கி காலையில் திருச்சியோட பேரணி பார்க்குறேன். 3 கிலோமீட்டர் கான்வாய் தாண்டறதுக்கு 3 மணி நேரம் ஆகுது. அந்த அளவுக்கு கூட்டம் எழுச்சி விஜய்க்கு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகமாக விஜயான்னு பார்த்தா கூட விஜய் ஒரு படி மேலே தான் இருப்பாரே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தோட விஜய் கீழே இல்லை என்பது யாரோ இப்போ சொன்னாங்களே 20% நீங்கள் தான் 20லாம் இல்லை, 25% வாக்கு இது வரைக்கும் அவருக்கு இருக்குது. தனிப்பட்ட முறையில் எந்த கட்சியும் ஆதரவு இல்லாமல் இன்னும் டைம் இருக்குது. அவர் சுற்றுப்பயணமும் அந்த சினிமா ஷூட்டிங் இந்த மாதத்தோட முடிச்சுட்டு கிளம்புறீங்க. அப்படி கிளம்பும்போது டெய்லி வந்து அவர் பார்ட்டி ஆஃபீஸில் உக்காந்தாருன்னா எழுச்சியாக இருக்கும்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கங்க.